ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்கள் daily ten questions Tamil questions தாங்க நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். அதில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஐந்தாவது கொஸ்டின் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோங்க. ஓகேங்களா? ஸோ வாங்க கைஸ் வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டுருக்குங்க. ஓகேங்களா? சரிங்க. ஸோ அதுக்கு முன்னால் நம்ம லாஸ்ட் வீடியோ ஒரு கொஸ்டின் கொடுத்துருந்தோம். அதுக்கான ஆன்சர் இந்த வீடியோவில் பார்த்துட்டு நம்ம இந்த நிமிஷம் போகலாம் பாருங்கள். ஓகேங்களா? லாஸ்ட் வீடியோவில் நம்ம கொடுத்துருந்த கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொன்னோடு வந்து கரியோடு பெயரும் என கூறும் நூல் எது அப்படின்னு கேட்டிருந்தோம். ஓகேங்களா? இங்கே நான் பேஸ் பண்ண மறந்துட்டேன். ஸோ பொன்னோடு வந்து கரியோடு பெயரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய நூல் எதுன்னு சொல்லிட்டு கேட்டிருந்தோம். அப்படி சொல்லக்கூடிய நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா எதுங்க? அகநானூறு அப்படின்றதாங்க அதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? அப்போ பொன்னோடு வந்து கரியோடு பெயரும் சொல்லக்கூடிய நூல் வந்து அகநானூறு. சரிங்களா? சரிங்க சார், அதனால் ஞாபகம் வச்சுங்க. ஸோ இன்றைக்கான டென் கொஸ்டின்ஸ்குள்ளே போகலாம். ஸோ நீங்கள் எப்பவும் போல் ஒரு டெஸ்ட் போல் அட்டன் பண்ணுங்கள். டெஸ்ட் போல் அட்டன் பண்ணி என்ன பண்ணலாம், நீங்கள் உங்களோட மார்க்கை வந்து நீங்கள் சொல்லலாம். ஓகேங்களா? சரிங்க. ஸோ ஃபஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மறுமலர்ச்சி இலக்கியங்கள் தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ மறுமலர்ச்சி இலக்கியங்களில் மனோன்மணியமும் உமர்கயாம் பாடல்கள் மற்றும் ஆசிய ஜோதி இந்த தகவல்கள் தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு பாருங்கள், மனோன்மணியம் சார்ந்த அந்த கூற்றுகள் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ அதில் நீங்கள் ஆன்சர் என்னன்றதை நீங்கள் வந்து கெஸ் பண்ணலாம். ஃபஸ்ட் கூற்று பாருங்கள். பே சுந்தரம் பிள்ளை அவர்களால் இயற்றப்பட்டது. லிட்டன் பிரபு எழுதிய ரகசிய வழி எனும் நூலை தழுவி எழுதப்பட்டது. ஐந்து அங்கம் இருபது காட்சிகளை கொண்டது. ஆசிரியர் பாவால் அமைந்துள்ளது. ஸோ நான்கு கூற்றுகளும் படிச்சுட்டு இருப்பீங்க, என்ன ஆன்சரும் கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. சூப்பர். டி தாங்க இதுக்கான ஆன்சர். அனைத்துமே சரிங்க. ஸோ பே சுந்தரம் பிள்ளை தான் ஏற்றிருப்பார். லிட்டன் பிரபு எழுதிய ரகசிய வழி அப்படின்ற நூலை தழுவி தான் எழுதப்பட்டது. ஐந்து அங்கம் இருபது காட்சிகளையும் கொண்டது. ஆசிரியர் பாவால் அமைந்துள்ளது. ஓகேங்களா? அப்போ இங்கே எல்லாமே வந்து சரி, அனைத்துமே சரி. பே சுந்தரம் பிள்ளையுடன் தொடர்பற்றது எது? ஸோ ரெண்டாவது கொஸ்டின் பாருங்க. பே சுந்தரம் பிள்ளையுடன் தொடர்பற்றது எது? சூப்பர். நான் நீங்கள் கெஸ் பண்ணியிருப்பீங்க. நம்ம அப்படியே ஆன்சருக்குள்ளே போகலாம் பாருங்க. ஒன்று நான் சொல்லிட்டு வரேன். கேரளா மாநிலம் திருவனந்தபுரத்தை சேர்ந்தவர். தவறுங்க. ஓகேங்களா? அப்போ இங்கே என்ன தவறாக இருக்குது? ஏவே தாங்க இங்கே தவறாக இருக்குது. ஏன்னா இவர் கேரளா மாநிலம் ஆலப்புழாவை சேர்ந்தவர். ஓகேங்களா? கேரளா மாநிலம் எந்த ஊரை சேர்ந்தவங்க? ஆலப்புழாவை சேர்ந்தவர் தான் வந்து பார்த்தோன்னா பே சுந்தரம் பிள்ளை. ஓகேங்களா? அப்போது ஆலப்புழான்னு வந்திருக்கணும். ஓகேங்களா? அப்போ என் ஒன்றா ஒன்றா ஏ கூற்று தவறாக இருக்குது. தந்தை பெருமாள் பிள்ளை, தாய் மாடத்தி அம்மையார். ஆமாங்க, இவரோட தந்தை பேர் வந்து பெருமாள் பிள்ளை, தாய் வந்து மாடத்தி அம்மையார். திருவனந்தபுரம் அரசு கல்லூரியில் தத்துவ பேராசிரியராக பணிபுரிந்தார். ஆமாங்க, பே சுந்தரம் பிள்ளை வந்து பார்த்தீங்கன்னா திருவனந்தபுரம் அரசு கல்லூரியில் தத்துவ பேராசிரியராக பணிபுரிஞ்சிருப்பார். கரெக்டு தான். கோடகநல்லூர் சுந்தர சுவாமிகள் என்பவரை தமது நானாசிரியராக கொண்டு ஒழுகினார். ஆமாங்க, ஸோ கோடகநல்லூர் சுந்தர சுவாமிகள் அப்படின்றவரை தன்னோட நானாசிரியராக கொண்டு ஒழுகியிருப்பார். இதுவும் கரெக்டு தான். ஓகேங்களா? அப்போ இங்கே எல்லாமே சரியாக இருக்குது. ஏ மட்டும்தான் இங்கே தவறாக இருக்குது. ஓகேங்களா? ஆலப்புழாவில் பிறந்தார். அடுத்து பே சுந்தரம் பிள்ளை நூல்களுடன் தொடர்பற்றது எது?
சூப்பர், நேரம் நீங்கள் ஆன்சர் கெஸ் பண்ணிகிட்ருப்பீங்க. இதுக்கான ஆன்சர் மலரும் மாலையும். ஓகேங்களா? ஸோ டி தாங்க இதுக்கான ஆன்சர் தவறாக இருக்கிறது. ஏன்னா நூல் தொகை விளக்கம், திருஞான சம்பந்தர் கால ஆராய்ச்சி, திருவிதாங்கூர் பண்டைய மன்னர் கால ஆராய்ச்சி, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பே சுந்தரம் பிள்ளை எழுதியது. மலரும் மாலையும் அப்படின்ற நூல் வந்து பார்த்தீங்கன்னா கவிமணியோடையது. ஓகேங்களா? ஸோ கவிமணி தேசிக விநாயகத்தோடையது. அங்கே பொருந்தாமல் இருக்கிறது டி தான். அப்போ டி தான் வந்து இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? அடுத்து நாலாவது கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்கள். தமிழின் முதல் பாவடிவ நாடக நூல், ரொம்ப முக்கியங்க. தமிழின் முதல் பாவடிவ நாடக நூல் எது? சூப்பர், இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? மனோன்மணியம். பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ இதுவும் நாடக வடிவம் தானே, இலக்கண நூல்கள் தான் எல்லாமே. ஆனால் அந்த மனோன்மணியம் தான் முதல் பா வடிவில் அமைந்த நாடக நூல். ஓகே, முதல் பா வடிவில் அமைந்த நாடக நூல் எதுங்க? மனோன்மணியம். பி தான் வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்த ஐந்தாவது கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. மனோன்மணியத்தின் கிளைக்கதை எது? ஸோ மனோன்மணியத்தோட கிளைக்கதையாக வந்து சொல்லப்படுவது எது? சூப்பர், சிவகாமி சரிதம். டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ சிவகாமி சரிதம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா மனோன்மணியத்தோட கிளை கதையாக வந்து என்ன பண்ணப்படுதுங்க? அறியப்படுதுங்க. ஓகேங்களா? ஸோ மனோன்மணியத்தோட கிளை கதை அது சிவகாமி சரிதம். அடுத்து கூற்றை கவனி பாருங்கள். மறுபடியும் பே சுந்தரம் பிள்ளை சார்ந்த மூன்று கூற்றுகள் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ ஒன்று ரெண்டு மூணு கூற்றுகள் பாருங்கள். சென்னை மாகாண அரசு இவருக்கு ரா பகதூர் பட்டம் வழங்கியது. திருநெல்வேலியில் இவர் பெயரில் பல்கலைக்கழகம் உள்ளது. இவரின் பாடலே தமிழகத்தின் தமிழ் தாழ்வாழ்த்தாக உள்ளது. ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன வரும் கெஸ் பண்ணுங்கள். ஸோ இந்நேரம் நீங்கள் கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ அனைத்துமே சரி. சென்னை மாகாண அரசு ராவ் பகதூர் அப்படின்ற பட்டம் வந்து இவருக்கு வந்து வழங்கியிருக்கும் பே சுந்தரம் பிள்ளைக்கு. கரெக்டு தான். திருநெல்வேலியில் இவர் பெயரில் வந்து பல்கலைக்கழகம் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இதுவும் கரெக்டு தான். இவரோட பாடல் தான் தமிழகத்தோட தாய் சாரி தமிழ் தாழ் வாழ்த்தாக இருக்குங்க. ஓகேங்களா? நீராடும் கடல் எடுத்த பாடல் இவரோட தான். அது எழுதியவர் இவர் தான். இது இந்த பாடல் தான் தமிழகத்தோட தமிழ் தாழ் வாழ்த்தாக இருக்குது. ஓகேங்களா? அப்போ எல்லாமே இங்கே சரியாக இருக்குது. டி தான் இதுக்கான ஆன்சர். அடுத்து இப்போ நம்ம பார்க்க போகிறது கவிமணி. கவிமணி எங்கு பிறந்தார்? ஸோ கவிமணி வந்து எங்கு பிறந்தார்? சூப்பர், இதுக்கான ஆன்சர் பார்க்கலாங்களா? டி தாங்க இதுக்கான ஆன்சர். கன்னியாகுமரி மாவட்டம் தேரூரில் தான் யார் பிறந்திருப்பார்? கவிமணி வந்து பிறந்திருப்பாருங்க. கன்னியாகுமரி மாவட்டம் தேரூரில் தான் யார் பிறந்திருப்பார்? நம்ம கவிமணி வந்து பிறந்திருப்பார். ஓகேங்களா? அப்போ டி தான் இதுக்கான ஆன்சர். ஸோ திருநெல்வேலி மாவட்டம் எட்டயபுரம். திருநெல்வேலி மாவட்டம் எட்டயபுரம் நம்மளுக்கு தெரியும் யாருன்னு. ஓகேங்களா? ஸோ பாரதியார். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா திருவாரூர் மாவட்டம் தீபங்குடி. தீபங்குடியில் பிறந்தவர் யாருங்க? ஜெயங்கொண்டார். திருநெல்வேலி மாவட்டம் கரையிருப்பு. திருநெல்வேலி மாவட்டம் கரையிருப்பு. கரையிருப்பில் பிறந்தவர் யாருங்க? வில்லிபுத்தூர் ஆழ்வார். ஓகேங்களா? இதெல்லாம் அப்படியே ஞாபகம் வச்சுங்க. ஆனால் கவிமணி எங்கே பிறந்திருப்பார்? கன்னியாகுமரி மாவட்டம் தேரூரில் பிறந்திருப்பார். அடுத்து கவிமணி நூல்களுடன் தொடர்பற்றது எது? பாருங்க, கவிமணி ச தேசிக விநாயகனார் நூல்களோட தொடர்பில்லாத எது அப்படின்னு நீங்கள் கெஸ் பண்ணுங்க.
சூப்பர். இதுங்க மனித வாழ்க்கையும் காந்தியடிகளும் தாங்க இங்கே தொடர்பு இல்லாமல் இருக்குது. ஏன்னா ஆசிய ஜோதி கவிமணியோடைய தான், மருமக்கள் வழி மான்மியம் கவிமணியோடைய தான், குழந்தை செல்வம் கவிமணியோடைய தாங்க. ஓகேங்களா? அப்போது அங்கே ஏற்கனவே நம்ம பார்த்தோம்ல, மலரும் மாலையும் ஆசிய ஜோதி, மருமக்கள் வழி மான்மியம், குழந்தை செல்வம், இது நாலுமே கவிமணியோடையது. மனித வாழ்க்கையும் காந்தியடிகளும் வந்து பார்த்தீங்கன்னா யாருடையதுங்க? திருவிக்காவுடையது. ஓகே, திருவிக்கா திரு கல்யாண சுந்தரனுடையது தான் மனித வாழ்க்கையும் காந்தியடிகளும். அப்போ சீதா அங்கே தொடர்பட்டதாக இருக்குது. சீதா இதுக்கான ஆன்சர். அடுத்து ஆசிய ஜோதி யாருடைய வரலாற்றை கூறுகிறது? சூப்பர். யாருடைய வரலாறுங்க? சீதான் இதுக்கான ஆன்சர், புத்தர். ஓகேங்களா? ஸோ ஆசிய ஜோதி வந்து பார்த்தோன்னா புத்தரோட வரலாற்றை தாங்க சொல்லுது. சரிங்களா? ஸோ எர்வின் அர்னால்டு அப்படின்றவர் எழுதிய லைட் ஆஃப் ஆசியா, என்னதுங்க? லைட் ஆஃப் ஆசியா அப்படின்ற நூலை தழுவி எழுதப்பட்டதான் வந்து பார்த்தோன்னா இந்த ஆசிய ஜோதி. ஓகேங்களா? எட்வின் அர்னால்டு அப்படின்றவர் இங்கிலீஷில் எழுதியிருப்பார் லைட் ஆஃப் ஆசியா அப்படின்ற நூலை. அதை தழுவி தமிழில் எழுதினவர் தான் வந்து பார்த்தோன்னா ஆசிய ஜோதி. இது புத்தரோட வரலாற்றை சொல்லக்கூடியதாக இருக்குதுங்க. அப்போ சி தான் வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து கவிமணி எத்தனை ஆண்டுகள் பள்ளி ஆசிரியராக பணியாற்றினார்? கவிமணி வந்து எத்தனை ஆண்டுகள் பள்ளி ஆசிரியராக பணியாற்றினார்? எத்தனை ஆண்டுகள்? முப்பத்தி ஆறு ஆண்டுகள் வந்து பள்ளி ஆசிரியராக பணியாற்றிருக்காருங்க. ஓகேங்களா? ஸோ சீதா இதுக்கான ஆன்சர் முப்பத்தி ஆறு ஆண்டுகள். அடுத்து பார்க்கலாம் பாருங்க. ரூபாயத் என்பது என்னதுங்க? ரூபாயத் என்பது இது உங்களுக்கான கேள்விங்க. ஸோ உங்களுக்கான கேள்வி என்ன அப்படின்றது தான். ரூபாயத் என்பது இரண்டடி செய்யுள், மூன்றடி செய்யுள், நான்கடி செய்யுள், ஐந்தடி செய்யுள். ஓகேங்களா? ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன வரும் அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை நெக்ஸ்ட் வீடியோ வெயிட் பண்ணுங்கள், அதை நான் உங்களுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துட்றேன். ஓகேங்களா? ஸோ நம்ம என்ன பண்ணலாம், ஒரு டைம் அப்படி வேகமாக ரிவிஷன் போல் பார்த்துடலாம் பாருங்கள். ஸோ பே சுந்தரம் பிள்ளை சார்ந்த தகவல் பார்த்தோம். இவர் வந்து மனோன்மணியம் பே சுந்தரம் பிள்ளை தான் எழுதியிருப்பார். லெட்டன் பிரபு எழுதிய ரகசிய வழி நூலை தழுவி தான் இது எழுதப்பட்டிருக்கும். ஐந்து அங்கம் இருபது காட்சிகளை கொண்டது. ஆசிரியப்பாவால் அமைந்துள்ளது. எல்லாமே சரிங்க. பே சுந்தரம் பிள்ளை வந்து பார்த்தீங்கன்னா கேரளா மாநிலம் ஆலப்புழையில் பிறந்திருப்பார். இவரோட தந்தை வந்து பெருமாள் பிள்ளை, தாய் மாடத்தி. திருவனந்தபுரம் அரசு கல்லூரியில் தத்துவ பேராசிரியராக பணிபுரிஞ்சிருப்பார். கோடகநல்லூர் சுந்தர சுவாமிகள் என்பவரை தமது நானாசிரியராக கொண்டு வருகிறார். ஓகேங்களா? அடுத்து பே சுந்தரம்பிள்ளை நூலில் தொடர்பட்டது மலரும் மாலையும். ஏன்னா இது வந்து யாருடையது? கவிமணியுடையது. தமிழின் முதல் பாவடிவ நாடக நூல் மனோன்மணியம். மனோன்மணியத்தின் கிளைக்கதை சிவகாமி சரிதம். பே சுந்தரம்பிள்ளை சார்ந்த கூற்றுகள் பாருங்கள். சென்னை மாகாண அரசு ராவ் பகதூர் பட்டம் வழங்கியது. திருநெல்வேலியில் இவர் பெயரில் பல்கலைக்கழகம் உள்ளது. இவரின் பாடலே தமிழகத்தின் தா தமிழ் தாழ்வாயத்தாக உள்ளது. ஆமாங்க, எல்லாமே கரெக்டு தான். கவிமணி வந்து கன்னியாகுமரி தேரூரில் பிறக்கிறாரு. கவிமணி நூல்களுடன் தொடர்புறது வந்து பார்த்தீங்கன்னா மனித வாழ்க்கையும் காந்தியடிகளும். இது வந்து யாருடையது? திருவிக்காவுடையது. அடுத்து ஆசிய ஜோதி ஆடியோ வரலாற்று குறித்துனா புத்தருடைய வரலாற்று குறித்து. இது எட்வின் அர்னால்டு எழுதிய லைட் ஆஃப் ஆசியா அப்படின்ற நூலை தழுவி எழுதப்பட்டது. கவிமணி வந்து முப்பத்தாறு ஆண்டுகள் பள்ளி ஆசிரியராக பணிபுரிகிறாரு. இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் என்னன்றது நீங்கள் கமெண்ட்டில் சொல்லணும். ஓகேங்களா? ஸோ thank you guys. அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்து நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் உங்களுக்கு உடனே நம்ம வீடியோஸ்லாம் வரும்.